அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலைவலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ்நாடு தகவல் ஆணையம் சமீபத்தில் ஒரு மிக முக்கியமான தீர்ப்பை வெளியிட்டிருந்தாங்க. அது என்ன தீர்ப்பு அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிற பல்வேறு நபர்களுக்கு வரக்கூடிய மிக முக்கியமான பிரச்சனைகளில் இதுவும் ஒன்று. இப்போ நம்ம பல அரசு அலுவலகங்களில் நமக்கு வேண்டிய தகவல்களை தகவல் அறியும் உரிமை சட்டம் பிரிவு 6(1) படி நமக்கு தேவையான தகவல்களை கேட்டு நம்ம ஒரு மனு அனுப்புகிறோம். அந்த மனுவிற்கு பிரிவு 7(1) படி 30 நாட்களுக்குள்ளே தகவல் வழங்கணும். பல்வேறு அரசு அலுவலகங்களில் இந்த தகவல் 30 நாட்களுக்குள்ளே வழங்குறது இல்லை. அந்த 30 நாட்களுக்குள்ளே மனுதாரருக்கு ஏதாவது ஒரு பதிலை சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக சில பிரிவுகளை குறிப்பிட்டு தகவல் வழங்க இயலாது அப்படின்னு பதில் கொடுப்பாங்க. அதில் தகவல் அறியும் உரிமை சட்டத்தில் தகவல் வழங்க மறுப்பதற்கான பிரிவு அப்படின்னா பிரிவு 8 மற்றும் 9 மட்டும்தான். வேறு எந்த பிரிவையும் குறிப்பிட்டு தகவல் வழங்க மறுக்க இயலாது. இதுதான் தகவல் அறியும் உரிமை சட்டத்தினுடைய மிக முக்கியமான விதி. ஆனால் பல்வேறு அரசு அலுவலகங்களில் ஏற்கனவே தமிழ்நாடு தகவல் ஆணையம் சில தீர்ப்புகளை வெளியிட்டிருப்பாங்க. அந்த தீர்ப்பு என்ன குறிப்பிட்டு இந்த தீர்ப்பின்படி தகவல் வழங்க இயலாது அப்படின்னு சொல்லுவாங்க. பல நேரங்களில் பிரிவுகளை குறிப்பிட்டு மறுப்பதற்கு பதிலாக இது போன்ற தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய தீர்ப்பை குறிப்பிட்டு தான் பொது தகவல் அலுவலர்கள் தகவல் வழங்க மறுக்கிறாங்க. இதுவே தகவல் அறியும் உரிமை சட்டத்திற்கு முரணான ஒரு செயல் தான். ஏன்னா சட்டத்திலேயே தெளிவாக குறிப்பிட்டிருக்காங்க பிரிவு 8 மற்றும் 9 தான். ஆனால் பல்வேறு அரசு அலுவலகங்களில் பணிபுரியக்கூடிய பொது தகவல் அலுவலர்கள் இந்த தகவல் பெறும் உரிமை சட்டத்தை மதிப்பதே இல்லை. அவங்க தகவல் கொடுக்கக்கூடாது அப்படின்னு எப்படி உறுதியாக இருக்கிறாங்களோ அதே போல் மனுதாரராகிய நாம் அந்த தகவலை எப்படி வாங்கணும் அப்படிங்கிறதுல உறுதியாக இருக்கணும். அதனால் 6(1) நம்ம தகவல் கேட்டு மனு அனுப்புகிறோம். 30 நாட்களுக்குள்ளே பதில் கொடுக்கணும். 30 நாட்களுக்குள்ளே தகவல் கொடுக்கல அப்படின்னா பிரிவு 19(1) கீழே கட்டாயம் நம்ம மேல்முறையீடு செய்யணும். அப்படி தொடர்ந்து மேல்முறையீடு செய்யக்கூடிய நபர்களுக்கு தகவல் உறுதியாக கிடைக்குது. அதற்கு பல்வேறு தகவல் ஆணைய தீர்ப்புகள் இருக்குது. அதுக்காக தகவல் ஆணையம் மிக சிறப்பாக செயல்படுது அப்படின்னு சொல்ல வரல. சில நேரங்களில் தகவல் ஆணையம் வெகு சிறப்பாக செயல்படுகிறது. அப்படி தகவல் ஆணையத்தினுடைய சமீபத்திய மிக முக்கியமான தீர்ப்பு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துகிற பல்வேறு நபர்கள் நம்மக்கிட்ட தொடர்ந்து சொல்லக்கூடிய தகவல் என்ன அப்படின்னா, இந்த தகவல் அறியும் உரிமை சட்டமே வேஸ்ட்டு, இந்த தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பயன்படுத்துறதுனால நமக்கு மன உளைச்சல் தான் ஆகுது, தகவலே கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு தொடர்ந்து புலம்பிகிட்டே தான் இருக்கிறாங்க. அப்படி புலம்புறதுனால நமக்கு எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. அதை தவிர்த்து தொடர்ந்து நாம் முயற்சி செய்து கொண்டே இருந்தோம் அப்படின்னா தகவல் கட்டாயம் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சான்று தான் இந்த தீர்ப்பு.
இதுபோல் பல்வேறு தீர்ப்பு இருக்குது. இது சமீபத்தில் வந்த தீர்ப்பு. நம்ம வலையொலியில் காணொலி பார்க்கக்கூடிய சில நபர்கள் வந்து கடந்த வாரம் கூட என்கிட்ட தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருந்தாங்க. நான் வந்து தீர்ப்புகளை சேமித்து வைக்கக்கூடிய பழக்கம் கிடையாது. யாராவது கேட்டாங்க அப்படின்னா உடனே அதுக்கப்புறம் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய இணையதளத்தில் போய் எடுத்து அதை வந்து அவங்களுக்கு கொடுக்கறது தான் வழக்கம். அப்படி சமீபத்தில் இது வந்து முகநூலில் நம்ம மேல ராஜகுலராமன் குருசாமி அண்ணன் வந்து இந்த தகவலை பகிர்ந்திருந்தாங்க. நான் வந்து தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய இணையதள முகவரியில் இந்த தீர்ப்பை வந்து பதிவிறக்கம் செஞ்சுருக்கேன். இந்த தீர்ப்பு நகலையும் தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய இணையதள முகவரியும் இந்த காணொலியினுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கோங்க. இந்த ஆணை என்னைக்கு பிறப்பிச்சிருக்காங்க அப்படின்னா கடந்த 15/12/2025. தகவல் ஆணையர் யார் அப்படின்னா திரு VPR Ilamparithi அவர்கள். வழக்கு எண் SA 4960/A/2023. மனுதாரர் யார் அப்படின்னா திரு AP Subramanian. எந்த அலுவலகத்துக்கு தகவல் கேட்டு விண்ணப்பிச்சிருக்கார் அப்படின்னா உதவி பொறியாளர், பொறியியல் பிரிவு, நாகர்கோவில் மாநகராட்சிக்கு சில தகவல்களை கேட்டு மனு அனுப்பியிருக்கிறார். இப்போ இந்த வழக்கினுடைய மனுதாரராகிய திரு AP Subramanian அவர்கள் வந்து பிரிவு 6(1) கீழே 2 இனங்களில் தகவல் கேட்டு நாகர்கோவில் மாநகராட்சி அலுவலகத்துக்கு மனு அனுப்பியிருக்காங்க. அப்படி 6(1) கீழே அனுப்பிய மனுவிற்கு முதல்ல ஒரு பதில் கொடுத்துருக்குறாங்க. அந்த தகவலில் திருப்தி இல்லை அப்படின்னு சொல்லி மனுதாரர் வந்து பிரிவு 19(1) கீழே முதல் மேல்முறையீடு செஞ்சுருக்கிறாரு. அதன் பின்பும் பொது தகவல் அலுவலர் வந்து ஒரு தகவல் கொடுத்துருக்குறாங்க. அந்த தகவலும் மனுதாரருக்கு திருப்தி இல்லை அப்படின்றதுனால இரண்டாவது மேல்முறையீடு செஞ்சுருக்காங்க. இரண்டாவது மேல்முறையீடு செஞ்சதுக்கு அப்புறமாக தமிழ்நாடு தகவல் ஆணையம் இந்த இரண்டாவது மேல்முறையீட்டு மனுவை வழக்காக பதிவு செஞ்சு விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. 15/12/2025 அன்று முற்பகலில் வந்து இந்த விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. மனுதாரர், எதிர்மனுதாரர் ஆகியோர் கட்டாயம் வந்து இந்த விசாரணைக்கு வந்து நேரடியாக ஆஜராகணும். ஒருவேளை மனுதாரர் நேரடியாக ஆஜராக முடியாத சூழ்நிலை இருந்தது அப்படின்னா அதற்கான விளக்கத்தை வந்து ஆணையத்துக்கு கொடுக்கணும். அது வந்து ஏற்றுக்கொள்ளும்படியாக இருந்தது அப்படின்னா ஆணையம் வந்து கட்டாயம் அந்த வழக்கு விசாரணையை விசாரித்து அதற்கான தீர்ப்பை கொடுப்பாங்க. அதே போல் பொது தகவல் அலுவலரும் கட்டாயம் ஆஜராகணும். அப்படி ஆஜராக முடியலை அப்படின்னா அதற்கான விளக்கத்தை வந்து அவருக்கு நிகராக இருக்கக்கூடிய ஒரு அலுவலர்கிட்ட வந்து உரிய மேலதிகாரியோட ஒப்புதலோட அந்த விசாரணைக்கு வந்து அனுப்பி வைக்கணும். ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் மனுதாரராகிய திரு AP Subramanian அவர்கள் வந்து ஆஜராகலை. அவங்க வந்து மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறதுனால அதற்குரிய அனைத்து சான்றிதழ்களையும் சமர்ப்பிச்சிருக்காங்க. அதனால் ஆணையம் வந்து இதை வழக்காக பதிவு செஞ்சு விசாரணைக்கு எடுத்திருக்கிறாங்க. அதே போல் பொது தகவல் அலுவலர் வந்து ஆஜராகலை. அதனால் பொது தகவல் அலுவலர் ஆஜராகலை. அதே போல் அவருக்கு நிகரான ஒரு அலுவலரை அனுப்பி வைக்காததுனால ஆணையம் வந்து தன்னுடைய கண்டனத்தை வந்து பதிவு செஞ்சுருக்காங்க இந்த தீர்ப்பில். இப்போ இந்த மனுதாரர் வந்து ரெண்டே இனங்களில் தான் தகவல் கேட்டிருக்காரு. அதாவது இந்த பொது அதிகார அமைப்பிற்கு ஒரு கடிதம் அனுப்பியிருக்காரு. அந்த கடிதம் கிடைக்கப்பட்ட தேதியின் விவரம் கேட்டிருக்காரு. அதே போல் அந்த கடிதத்தின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கையின் விவரம் குறித்து ரெண்டு இனங்களில் தான் தகவல் கேட்டிருக்கிறார். அதாவது இப்போ மனுதாரர் கேட்ட தகவலுக்கு பொது தகவல் அலுவலர் என்ன கொடுத்துருக்கிறார் அப்படின்னா, ரெண்டாவது இனத்திற்கான தகவலுக்கு, அதாவது இவர் ஒரு புகார் கடிதம் கொடுத்துருக்கிறாரு. அந்த புகார் கடிதத்துக்கு பொது தகவல் அலுவலர் என்ன பதில் கொடுத்துருக்கிறார் அப்படின்னா, தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய தீர்ப்பு SA 5415/A/2017 நாள் 1/4/2019 நாளிட்ட உத்தரவை மேற்கோள் காட்டி தகவல் அறியும் உரிமை சட்டத்தை பொறுத்தவரை புகார் மனுவிற்கு தகவல் வழங்க இயலாது என பொது தகவல் அலுவலர் தெரிவிச்சிருக்கிறாரு. அது வந்து ஏற்புடையதல்ல என்று ஆணையம் வந்து கருதுது. மேலும் மனுதாரர் வந்து கடந்த 4.5 ஆண்டுகளுக்கும் மேலாக நாகர்கோவில் மாநகராட்சிக்கு அனுப்பிய எந்த ஒரு மனு புகார் விண்ணப்பத்திற்கும் இதுநாள் வரை நடவடிக்கை எடுத்து தனக்கு நியாயம் வழங்காததால் நாகர்கோவில் மாநகராட்சியின் அலட்சியமான செயல்பாட்டினை பிரதிபலிக்கும் விதமாக உள்ளது என தனது ரெண்டாவது மேல்முறையீட்டு மனுவிலேயே மனுதாரர் வந்து அதை குறிப்பிட்டிருக்கிறாரு. ஏற்கனவே இந்த தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய வழக்கு எண் SA 2748/A 2023 15/10/2025 அன்னைக்கு ஏற்கனவே விசாரணை வந்து மேற்கொண்டிருக்காங்க. இதுதான் மிக முக்கியமானது. அதாவது ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது, அது குறித்த தகவலை வந்து நம்ம கேட்கும்போது பல நேரங்களில் இந்த தமிழ்நாடு தகவல் ஆணையத்தினுடைய தீர்ப்பை குறிப்பிட்டு வழக்கு நீதிமன்ற நிலுவையில் இருப்பதால் இந்த தகவல் வந்து வழங்க இயலாது அப்படின்னு பெரும்பாலானோருக்கு பதில் கொடுத்துருவாங்க. ஆனால் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் ஆணையம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு வழக்கு நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ளது என்பதற்காக மட்டுமே பொதுவாக தகவலை மறுக்க முடியாது. அந்த தகவல் நீதிமன்றத்தால் வெளிப்படையாக தடை செய்யப்பட்டிருக்க வேண்டும். தகவல் மறுப்பதற்கான சான்று தகவல் பெறும் உரிமை சட்டம் பிரிவு 19(5) படி ஒரு கோரிக்கையை மறுக்கும்போது அந்த மறுப்பு நியாயமானது என்பதை நிரூபிக்க வேண்டியது பொது தகவல் அலுவலரின் கடமையாகும். எனவே பிற வழக்கின் எண்களை மேற்கோள் காட்டுவது இந்த தகவல் வழங்காமல் இருப்பதற்கு ஏதுவாக செயல்படவே ஆகும். அதாவது இந்த தகவலை கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே பொது தகவல் அலுவலர் வந்து இப்படி ஒரு தகவல் ஆணையத்துடைய தீர்ப்பை வந்து மேற்கோள் காட்டுறாரு. நம்ம இந்த காணொலி வாயிலாக மனுதாரர்களுக்கு வைக்கக்கூடிய கோரிக்கை என்ன அப்படின்னா, பொது தகவல் அலுவலர்கள் ஏதாவது ஒரு தமிழ்நாடு தகவல் ஆணையத்துடைய தீர்ப்பை குறிப்பிட்டு தகவல் வழங்க மறுத்தாங்க அப்படின்னா கட்டாயம் நீங்கள் அதை சும்மா விடக்கூடாது. ஆணையத்துக்கு இரண்டாவது மேல்முறையீடு கட்டாயமாக நீங்கள் செய்யணும். ஏன்னா ஒரு வழக்கை விசாரித்து அதற்கு ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க அப்படின்னா அது அந்த வழக்கிற்கான தீர்ப்பு மட்டும்தான். அந்த தீர்ப்பை வந்து ஒட்டுமொத்தமாக அங்கே வரக்கூடிய எல்லா மனுக்களுக்குமே அந்த தகவல் ஆணையம் ஏற்கனவே ஒரு தீர்ப்பு கொடுத்துட்டாங்க, இது இதுக்கு பொருந்தும் அப்படின்னு எந்த வகையிலையும் சொல்லக்கூடாது அப்படின்னு ஆணையம் வந்து பலமுறை சொல்லியிருக்காங்க. அப்படி இருந்தும் பொது தகவல் அலுவலர்கள் தொடர்ந்து வந்து இது போன்ற தவறுகளை செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. ஆணையம் வந்து இதை வன்மையாக கண்டித்து பொது தகவல் அலுவலர்களுக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுத்தால் மட்டும்தான் அலுவலர்கள் வந்து இந்த தகவல் உரிமை சட்டத்தை மதிப்பாங்க. அதிலே குறிப்பிட்டிருக்காங்க, இதை வந்து பொது தகவல் அலுவலருக்கு அறிவுறுத்தப்பட்டிருந்தும் பொது தகவல் அலுவலர் இன்றைய விசாரணைக்கும் ஆஜராகாமல் ஆணையத்தினை அவமதிக்கும் நோக்கில் தொடர்ந்து செயல்பட்டு வருவதாக ஆணையம் கருதுகிறது. மேலும் பொது தகவல் அலுவலர், அதாவது மாநகராட்சி பொறியாளர், நாகர்கோவில் மாநகராட்சி என்ற பொது அதிகார அமைப்பு இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்குட்பட்ட இந்திய நாட்டில் பணியாற்றுவதை மறந்து தாங்கள் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவராக நினைத்து கொண்டு செயல்பட்டு வரும் பொது தகவல் அலுவலர்களின் இச்செயலினை இவ்வாணையம் வன்மையாக கண்டிக்கிறது. எனவே ஆணையம் ஆணையாளர் நாகர்கோவில் மாநகராட்சி நாகர்கோவிலுக்கு கீழ்கண்டவாறு உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. இப்போ ஆணையத்தின் அழைப்பாணையினை கீழ்கண்ட வழக்குகளில் பெற்றும் ஆணையத்தின் விசாரணைக்கு ஆஜராகாமல் இருந்த பொது தகவல் அலுவலர்கள் மீது தகவல் உரிமை சட்ட பிரிவு 20(1) கீழ் நாள் ஒன்றுக்கு 250 வீதம் ரூபாய் 25,000 தண்டம் ஏன் விதிக்கக்கூடாது என்பதற்கான அவர்களது எழுத்து மூல விளக்கத்தினை இவ்வாணையத்திற்கு 7/1/2026 அன்று நேரில் ஆஜராகி சமர்ப்பிக்குமாறு பொது தகவல் அலுவலர்களுக்கு இவ்வாணையம் உத்தரவிடுகிறது. ஆணையத்தின் அழைப்பாணையை பெற்றுக்கொண்டும் தொடர்ந்து இவ்வாணையத்தின் கீழ்காணும் பல்வேறு வழக்கு விசாரணைக்கு ஆஜராகாமல் ஆணையத்தினை அவமதிக்கும் விதமாக செயல்பட்டு வரும் தற்போதைய நாகர்கோவில் மாநகராட்சியின் பொது தகவல் அலுவலர்கள், உதவி பொறியாளர், மாநகர் பொறியாளர், இளநிலை பொறியாளர், உதவி பொறியாளர் மற்றும் கண்காணிப்பாளர் அவர்களின் செயலினை ஆணையம் வன்மையாக கண்டித்து நாகர்கோவில் நகர மாநகராட்சியின் தற்போதைய ஆணையர் திரு நிஷாந்த் கிருஷ்ணா அவர்களை தகவல் பெறும் உரிமை சட்டம் 2005 பிரிவு 19(8A)(2) படி இம்மாநகராட்சியின் மாநில பொது தகவல் அலுவலராக நியமித்து இவ்வாணையம் உத்தரவிடுகிறது. மேலும் நாகர்கோவில் நகர மாநகராட்சியின் தற்போதைய ஆணையர் திரு நிஷாந்த் கிருஷ்ணா அவர்கள் கீழ்கண்ட வழக்குகள் தொடர்பாக முழுமையான தகவல்களை வழங்கும் பொருட்டு அப்போதைய பொது தகவல் அலுவலர்கள் மற்றும் மேல்முறையீட்டு அலுவலர்கள் மற்றும் அழைப்பாணையை பெற்றுக்கொண்டும் ஆஜராகாமல் தகவல் உரிமை சட்டத்தின் மாண்பினை சீர்குலைக்கும் வகையில் செயல்பட்ட அலுவலர்களை அழைத்து உரிய விசாரணை மேற்கொண்டு அவ்வலுவலர்கள் மீது தகவல் உரிமை சட்டம் பிரிவு 20(2) கீழ் துறை ரீதியான ஒழுங்கு நடவடிக்கை ஏன் மேற்கொள்ளக்கூடாது என்பதற்கான எழுத்து மூல விளக்கங்கள் மற்றும் விசாரணை அறிக்கை நகல் மற்றும் மேற்படி வழக்குகளில் மனுதாரருக்கு வழங்க வேண்டிய அனைத்து இனங்களுக்கான முழுமையான தகவல்களுடன் 7/1/2026 அன்று நேரில் ஆஜராகி சமர்ப்பிக்குமாறு தற்போதைய பொது தகவல் அலுவலர் ஆணையர் திரு நிஷாந்த் கிருஷ்ணா அவர்களுக்கு இவ்வாணையம் உத்தரவிடுகிறது. கிட்டத்தட்ட 11 வழக்குகளில் இந்த நாகர்கோவில் மாநகராட்சியில் இருக்கக்கூடிய பொது தகவல் அலுவலர்கள் ஆஜராகலை. அதனால் இதுக்கான மாநில பொது தகவல் அலுவலராக அந்த நாகர்கோவில் மாநகராட்சியினுடைய நிஷாந்த் கிருஷ்ணா IAS அவர்களை வந்து தவறாமல் 7/1/2026 அன்று நேரில் ஆஜராக இந்த ஆணையம் வந்து உத்தரவிடுது. அதே போல் ஆணையம் மிக முக்கியமான இரண்டு பிரிவுகளை குறிப்பிட்டிருக்காங்க. பிரிவு 20(1) படி 25,000 அபராதம் வந்து விதிக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதற்கான விளக்கத்தை கேட்டிருக்காங்க. அதே போல் 20(2) கீழே அந்த அலுவலர்கள் மீது துறை ரீதியான நடவடிக்கையை எடுக்கணும், ஒருவேளை நடவடிக்கை எடுக்கக்கூடாது அப்படின்னா அதற்கான விளக்கத்தையும் நீங்கள் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து உண்மையிலே மிக முக்கியமான தீர்ப்பு. இந்த தீர்ப்பை நமக்கு பெற்றுக் கொடுத்த மனுதாரர் திரு ஏ.பி. சுப்பிரமணியன் அவர்களுக்கும், இந்த வழக்கில் இப்படி ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பித்த தமிழ்நாடு தகவல் ஆணையர் மரியாதைக்குரிய VPR Ilamparithi அவர்களுக்கும் மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போ இந்த காணொளி உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தொடர்ந்து மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களுடைய ஆதரவையும் இந்த காணொலியை அனைவருக்கும் பகிர்ந்து உதவும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.